மகள் வயது நடிகையை திருமணம் செய்யும் நடிகர் பார்த்திபன். ஐம்பத்தஞ்சு வயசில் நடிகர் பார்த்திபன் எடுத்திருக்க இந்த முடிவு அனைவருமே கலங்க வச்சிருக்கு. காரணம், தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகர், இயக்குனராக இருந்த நடிகர் பார்த்திபன் இப்போது அவருடைய ரெண்டாவது திருமணம் பற்றி பேசியிருக்காரு. ஏன்னா இவர் ஆரம்பத்தில் தமிழ் சினிமாவில் ஹீரோவாக நடிக்கும்போது நடிகை சீதா இவருக்கும் நடிக்கும்போது சீதாவுக்கும் இவருக்கும் பழக்கம் ஏற்பட்டு அது காதலாக மாறி இருவரும் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களோட திருமண வாழ்க்கையில் இவருக்கு ரெண்டு மகளும் ஒரு மகனும் பிறந்தாங்க. நல்லபடியாக போயிருந்த ஒரு திருமண வாழ்க்கையில் சீதாவுக்கும் பார்த்திபனுக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. அதன் பிறகு நடிகை சீதா மறுமணம் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் நடிகர் பார்த்திபன் திருமணம் பண்ணிக்கவே இல்லை. தனது மகள் மகனுக்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணிச்சார் பார்த்திபன். தனது மகனையும் மகளையும் நல்லபடியாக வளர்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி நடிகர் பார்த்திபன் அதன் பிறகு அவங்களுக்காகவே வாழ ஆரம்பிச்சார். அதன் பிறகு பார்த்திபன் நிறைய படங்களை ஹீரோவாக நடித்தார், நிறைய படங்களை இயக்குனார். அவருடைய ஹீரோ வாய்ப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சதுப்போ நான் தனக்கு சினிமாவில் நடித்தா போதும் அப்படின்னு தனக்கு கிடைச்ச முக்கியமான கதாபாத்திரங்கள் எல்லாத்தையும் ஏற்று படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சார். அப்படி ஒரு வித்தியாசமான நடிப்பை வெளிப்படுத்தி மக்கள் மத்தியில் இன்றும் ஒரு நடிகராக வாழ்ந்துட்டு இருக்கவர் நடிகர் பார்த்திபன். இப்போ கூட ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கூட அவர் படம் இயக்குனார். ஆனால் அவர் இயக்குற படங்கள் அந்த அளவுக்கு வெற்றி பெறல. அதனால் தொடர்ந்து படங்களில் நிறைய கதாபாத்திரங்களில் நடிச்சிட்டு இருக்காரு. அப்படி நடிகர் பார்த்திபன் இப்போது தனது மகள்கள் ரெண்டு பேருக்குமே திருமணம் பண்ணி முடிச்சிட்டாரு. அடுத்தது தன் மகனுக்கான திருமண வேலையும் பார்த்துட்டு இருக்காராம். ஸோ இந்த வருடத்துக்குள்ளே கண்டிப்பாக எனது மகனுக்கும் நான் திருமணம் பண்ணி முடிச்சிடுவேன், அதோட என் கடமை முடிஞ்சிச்சு. ஸோ நான் என் பசங்களுக்காக தான் வாழ்ந்தேன். இப்போது அவங்க எல்லாருமே அவங்களுக்கான வாழ்க்கையை தேடிக்கிட்டாங்க. இதுக்கு மேலேயும் நான் தனியாக வாழ்கிறதுக்கு விருப்பம் இல்லை. என்னுடைய மிச்ச காலத்தை நான் என்னுடைய துணையோட வாழணும்னு ஆசைப்பட்றேன். அதனால நான் இப்போது மறுமணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு நடிகர் பார்த்திபன் சற்று முன் அறிவிச்சிருந்தாரு. இது எல்லாருக்குமே பெரிய அதிர்ச்சி. என்னடா இது, நடிகர் பார்த்திபன் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடங்கள் திருமண வாழ்க்கையை உதறி தள்ளிட்டு தனியாகவே தான் வாழ்ந்தாரு. இப்போ இதுக்கப்புறம் ரெண்டாவது திருமணம் பண்ணிக்க போறாருன்னா அப்போ யாரை பண்ணிக்க போறாரு, அப்போ சீதா நிலைமை என்ன அப்படின்னு எல்லாருமே கேள்வி எழுப்புறாங்க. ஏன்னா நடிகை சீதா பார்த்திபன் விட்டு ஒதுங்கினதுக்கு பிறகு அவங்க ரெண்டு முறை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா அது ரெண்டுமே சீதாவுக்கு சரியா அமையல. சீதா இப்போ தனியாக தான் வாழ்ந்து வராங்க. அப்படி இருக்கும்போது நடிகை சீதா கூட சேர்ந்து வாழாம பார்த்திபன் ஏன் இதை முடிவெடுத்தாரு அப்படின்னு எல்லாருக்குமே பெரும் அதிர்ச்சி. அப்படி நடிகர் பார்த்திபன் யாரை திரும்ப பண்ணிக்க போறாரு அப்படிங்கிறது எல்லாரும் மனதிலையும் ஓடிட்டு இருக்க ஒரு முக்கியமான கேள்வி. அந்த கேள்விக்கு நடிகர் பார்த்திபனே இப்போ ரொம்ப ஓப்பனா பதில் சொல்லியிருக்காரு. அதாவது நான் இவங்களை தான் திரும்ப பண்ணிக்க போறேன் அப்படின்னு நடிகர் பார்த்திபனும் அவங்களுமே சேர்ந்து வெளியிட்டிருக்க இந்த முக்கியமான வீடியோ பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா பார்த்திபன் கடைசியை இயக்கி நடித்த ஒரு முக்கியமான திரைப்படம் இரவின் நிழலில். ஸோ இந்த படத்தில் இந்த படத்தில் ஒரு இருபத்தஞ்சு வயசு பெண் ஒருத்தவங்க அறிமுகமாயிருப்பாங்க. அவங்க பேர் பிரிகிடா சாகா. ஸோ இந்த பிரிகிடா சாகா இந்த படத்தில் பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தினாங்க. ஏன்னா இந்த படத்தில் அவங்களுக்கு வயசு இருபத்தஞ்சு. இந்த வயசுலேயே ஆடை இல்லாமல் நிர்வாணமாக ஒரு சீனில் நடிச்சிருப்பாங்க. அதற்காக அவங்க பல விருதுகளையும் வாங்கினாங்க. இப்படி இந்த வயசில் நடிகர் பார்த்திபன் அந்த பொண்ணை அந்த படத்துக்காக நிர்வாணமாக நடிக்க வச்சது எல்லாருக்கும் பெரும் சர்ச்சை ஏற்படுத்தினுச்சு. அதோட அந்த பெண் அதன் பிறகு நிறைய படங்கள் நடிப்பாங்க, பெரிய ஹீரோயின் ஆவாங்க அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தோம். ஆனால் அவங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு சரியாக அமையல. கிடைக்கக்கூடிய எல்லா கதாபாத்திரத்திலையும் அதே மாதிரியான கதாபாத்திரமாக கிடைக்கிறதுனால அவங்க அந்த மாதிரி கதைக்கு அந்த கதாபாத்திரம் தேவையில்லை அப்படின்னு நிறைய படங்களை புறக்கணிச்சிட்டாங்க. அதனால பிரிகிடா சாகாவுக்கு திரைப்பட வாழ்க்கை அப்படிங்கிறது சரியாக அமையல. இது அவங்களுடைய அப்பா அம்மாவுக்கு பெரிய மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. கிடைக்கிற எல்லா பட வாய்ப்புமே அது மாதிரி வாய்ப்பு தான். ஆனால் அது எதுவுமே அந்த படத்துக்கு சம்மந்தம் இல்லாத கதை கதாபாத்திரமாக இருக்குது அப்படின்னு அவரே பல முறை நடிகர் பார்த்திபன் சொல்லி ஃபீல் பண்ணியிருந்திருக்காரு. அதோட தன் மகளுக்கு திருமணம் பண்ணி வைக்க கூட என்னால் முடியல, என் மகளை திருமணம் பண்ணிக்க கூட யாரும் முன் வர மாட்டாங்க அப்படின்னு ரொம்பவுமே ஃபீல் பண்ணியிருக்காரு. அந்த நேரத்தில் தான் நடிகர் பார்த்திபன் பிரிகிடா சாகாவை பற்றி பேசியிருக்காரு அவங்க அப்பா அம்மாட்ட. அதோட நான் அவங்க பண்ண பொண்ணுக்கு நான் தான் அப்படி விஷயத்த பண்ணினேன், அதனால நானே உங்கள் பொண்ணு திருமணம் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு எந்த பட்சமும் இல்லைனா அப்படின்னு நடிகர் பார்த்திபன் ரொம்ப ஓப்பனாக அவங்கள்ட்ட பேச, அவங்களும் வேறு வழி இல்லாமல் தன் மகளுக்கு திருமணம் நடந்தால் போதும் அப்படின்னு ஸோ பிரிகிடா சாகாவுடைய குடும்பத்தினரும் இதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்களாம். அதன் அடிப்படையில் பிரிகிடா சாகாவை நடிகர் பார்த்திபன் ரெண்டாவது திருமணம் பண்ணிக்க போகிறதா இப்போது மிக முக்கியமான தகவல்கள் இணையத்தில் வெளியாகி தமிழ் Cinema திரைப்படங்கள் மத்தியில் உச்சக்கட்ட ஒரு பேர் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு.